வன்னி மர குச்சி நிறைய பேர் கேட்குறாங்க. வன்னி மர குச்சி வன்னி மர குச்சின்னு சொல்லிட்டு வீட்டு வாசலில் மாட்டுறதுக்கு. சிவா இடமா இது வெள்ளி பிள்ளையார் கடை 164 Rasappa Chetty தெருவில் இருக்கு, கன்சாம் கோயில் பக்கத்தில். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து வன்னி மர குச்சி. நிறைய பேர் கேட்குறாங்க வன்னி மர குச்சி வன்னி மர குச்சின்னு சொல்லிட்டு வீட்டு வாசலில் மாட்டுறதுக்கு, பூஜை ரூமில் வைக்கிறதுக்கு, நைட் தூக்கம் வரலன்னா அந்த சனீஸ்வரன் தோஷம் போகிறதுக்கு வந்து நைட்டில் படுக்கும்போது தலகாலில் வச்சு படுத்துட்டு 3 நாள் பொறுத்து கடலில் செலுத்துறதுக்கு நிறைய பேர் கேட்குறாங்க. அதனால் வந்து இந்த வன்னி மர குச்சியை வர வச்சுருக்கோம். இது ஒரு ஸ்பெஷல் என்ன, காக்கா மூக்கு மாதிரி இருக்கும் முள். இந்த முள் வந்து காக்கா மூக்கு மாதிரி இருக்கும். நிறைய முள் தரிச்சிருப்பாங்க. ஏன் அப்படின்னா இது வந்து கையில் குத்துச்சுன்னா கிட்டத்தட்ட 3 நாளைக்கு அந்த இடத்துல வலிக்கும். செப்டிக் ஆகாது, ஆனால் வலிக்கும்ன்றதுனால மேக்ஸிமம் முள் இல்லாமல் தான் வரும். நாங்கள் மேக்ஸிமம் ஒரு முள்ளாவது வைக்க சொல்கிறோம். வச்சாதான் நான் எங்களுக்கே டவுட் இல்லாமல் ஒரிஜினல் கண்டுபிடிக்க முடியுன்றதுனால. வன்னி மர குச்சி நம்மக்கிட்ட ரீஸ்டாக் ஆகிருக்கு. தேவை இருக்குன்னு நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். புது புது அப்டேட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.